வணக்கம் நண்பர்களே, இனிய காலை வணக்கம். நம்ம இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ட்ரா நம்பர் நானூற்றி தொண்ணூத்தொன்று கெஸிங் பார்க்க போகிறோம். இந்த நானூற்றி தொண்ணூத்தொன்று ட்ரா நம்பருக்கு நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கிற கெஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏ போர்டு ரெண்டு எட்டு ஏழு, பி போர்டு ஒம்பது எட்டு ஆறு, சி போர்டு சைபர் ரெண்டு ஒன்றுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கொடுத்துங்க, ஓகேங்களா? இதில் எதாவது கூட கணக்கில் மேட்ச் ஆச்சுன்னா வச்சு ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஓன்லி கெஸிங் மட்டும்தான், ஓகேங்களா? வழக்கம் போல் இந்த பாக்ஸ் போட்டால் ஒரு இருபத்தி ஏழு நம்பர் வரும். அதுலேருந்து வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பன்னெண்டு நம்பரை பிரித்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். இந்த பன்னெண்டு நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இரநூத்தி எண்பத்தி ரெண்டு, இரநூத்தி எண்பத்தி ஒன்று, இரநூத்தி எண்பது, இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு, இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்று, இரநூத்தி தொண்ணூறு, எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு, எழுநூற்றி எண்பத்தொன்று, எழுநூற்றி எண்பது, எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எழுநூற்றி தொண்ணூத்தொன்று, எழுநூற்றி தொண்ணூறுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? என்னால் பன்னெண்டு நம்பர் ப்ளே பண்ண முடியாதவங்களுக்கு ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பரில் ரெண்டு நம்பர் இருக்குது, அதை வச்சுட்டு விட்டுடலாம். அதுக்கடுத்து ஏபிசிபிசி வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு எண்பத்தி ஒன்று, சைபர் ஏழு எழுபது, சைபர் எட்டு எண்பதுன்னு சொல்லி கொடுத்துருக்கேன். இதில் என்னோடய பெஸ்ட் நம்பர் சைபர் எட்டு எண்பது. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள், ஓகேங்களா? லாஸ்ட்டாக ஆல் போர்டு அண்டர்லைன் பண்ண நம்பர் பார்த்திங்கன்னா ஆல் போர்டு சைபர் அல்லது ஒன்று, ஏ போர்டு ரெண்டு அல்லது ஏழு, பி போர்டு எட்டு, சி போர்டு ஒன்றுன்னு சொல்லி அண்டர்லைன் பண்ணிருக்கிறேன். ரெண்டே ரெண்டு த்ரீ டிஜிட் இரநூத்தி எண்பத்தி ஒன்று, எழுநூற்றி எண்பத்தி ஒன்று. எல்லாருமே ஒரு சான்ஸ் வச்சு பாருங்கள், ஓகேங்களா? சரி, ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ முற்றிலும் கேரளாவிற்காக மட்டுமே, கன்ஃபார்ம் நம்பர் கிடையாது, ஒன்லி கெஸிங் மட்டும் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மாதிரி பார்த்துட்டு பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் போட்டு வீடியோஸ் வச்சுட்டு வரோம். அடுத்த மீட் பண்ணுவோம். நன்றி, வணக்கம்.